என்று கூறி அன்னை தமிழிற்கு முதல் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இங்கு அவையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் இன்றைய நாளிற்கான பொங்கல் தின நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு எனது வாதத்துக்குள் வருகிறேன். எதிர்த்தரப்பு வாதி மற்றும் நடுவர் அவர்களால் கூறப்பட்டது தோமஸ் அல்வா எடிசன் அவருடைய அன்னை அவருக்கு நேரத்தை அதிகமாக செலவிட்டதினாலேயே அவர் இங்கு இவ்வளவு மின்குமிழ் போன்ற பல விடயங்களை கண்டுபிடித்துள்ளார் என்று. எப்படி பார்த்தாலும் ஒரு மனிதனுக்கு தான் வாழ்வதற்கு உணவு தேவை, அல்லது உணவு தேவை, அவன் மன அழுத்தம் இல்லாது வாழ்வதற்கு, அவனுக்கு பல மகிழ்ச்சியான தருணங்கள் கிடைப்பதற்கு பல பொருட்கள் தேவை. அந்த வகையில் அவருடைய அன்னை அவருக்கு உணவை கொடுக்க வேண்டுமாயினும் கூட அல்லது பல பொருட்களை கொடுத்து அவருடைய மன அழுத்தம் இல்லாத அவரை சிறந்த வகையில் வளர்ப்பதற்கு அன்னை கட்டாயம் பணம் செலவழித்து இருப்பார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டுமின்றி எதிர்த்தரப்புவாதி கூறியிருந்தார், வெளி மாவட்டத்திற்கு பிள்ளைகளை விட்டுவிட்டு போகின்றபடியால் தான் பிள்ளைகள் தகாத நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றார்கள் என்று. நான் உங்களிடம் கேட்கிறேன், உங்களுடைய தந்தையோ அல்லது தாயோ உங்களை வளர்ப்பதற்கு அவர்கள் பணம் சம்பாதிக்காவிட்டால் நீங்கள் எவ்வாறு இங்கு இப்படி சிறந்த வகையில் உண்டு இந்த மேடையில் மைக்குக்கு பதிலாக உங்களுடைய குரலை கொடுத்து நீங்கள் கதைத்திருப்பீர்களா? இது கருத்தில் எடுக்க வேண்டிய விடயமாகும். இக்காலத்தில் உதவி செய்வதற்கு கூட பணம் தேவைப்படுகின்றது. எதிர்த்தரப்புவாதி கூறியிருந்தார், அந்த கதையினூடாக அவருடைய அன்னை உதவி செய்ய வேண்டும் என்றெல்லாம் கூறியிருப்பார் என்று. உதவி செய்வதற்கு கூட பணம் இக்காலத்தில் முக்கியத்துவம் பெறுகின்றது என்பது உங்களுக்கு தெரிய வேண்டிய ஒன்றாகவே கருதப்படுகின்றது. இந்த பணத்தின் அருமையை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே உணர்ந்து கொண்ட திருவள்ளுவர் அவர்கள் தனது திருக்குறள் 76ஆம் அதிகாரத்தில் 10 குறட்பாக்களையும் பணத்தின் முக்கியத்துவத்தை அறிந்து ஒரு மனிதன் இவ்வுலகில் வாழ்வதற்கு பணம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது என்பதை கூறியிருக்கின்றார். இதன் அடிப்படையில் பிள்ளைகள் பெற்றோரிடமிருந்து பெரிதும் எதிர்பார்ப்பது மறைமுகமாகவோ நேரடியாகவோ பணமே ஆகும். அந்த பணத்தை அதாவது அவர்களுடைய அடிப்படை தேவையான உணவு, உடை, உறையுள் மற்றும் போக்குவரத்து வசதி, மருத்துவ வசதி, கல்வி என்பவற்றிற்கு பணம் இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகின்றது. குறிப்பாக இக்கால கல்வியில் எந்த படிநிலையில் வேண்டுமானாலும் பணம் என்பது மிக முக்கியமான ஒன்றாகவே காணப்படுகின்றது. இதற்கு உதாரணமாக அண்மையில் தென்னிந்திய பிரபல நடிகரான விஜயகாந்த் மறைவின் பின்னர் அவருடைய வீட்டிற்கு சென்ற பல நபர்கள் அவருடைய அலுமாரியில் கட்டுக்கட்டாக பணங்கள் இருந்ததாகவும் அந்த பணம் என்னத்துக்கென்று அவர்களுடைய வீட்டாரிடம் கேட்கின்ற போது அந்த பணம் அவரால் ஒதுக்கப்பட்டதாகவும், இது எந்த ஒரு ஏழை உணவிற்கு வழி இல்லாமல் வருகிறாரோ அல்லது குறிப்பாக எந்த ஒரு சிறுவன் கல்விக்கு பண பற்றாக்குறை காரணமாக கல்வியை தொடர முடியாமல் இருக்கிறானோ அவருக்காக ஒதுக்கப்பட வேண்டியது என்று இப்பொழுது இந்த பணத்தின் அருமை உங்களுக்கு விளங்கி இருக்கும். அனைவராலும் பணம் என்பது மிகவும் முக்கியமாக பேணப்பட்டு வருகின்ற ஒன்றாகும். பணப்பற்றாக்குறை காரணமாக இப்பொழுது மருத்துவ வசதிக்கு கூட பணம் என்பது முக்கியமாக தேவைப்படுகின்றது. உயிரற்ற பணத்திற்கே உயிருள்ள மனிதனை விட மதிப்பு அதிகம். இதுக்கு உதாரணமாக அண்மையில் 2019 COVID-19 காலப்பகுதியில் பெரிதும் அந்த கொரோனா வைரஸ் காரணமாக பெரிதும் பாதிக்கப்பட்டவர்கள் சிறுவர்களே என்று அறிந்த பெற்றோர்கள் தம்மால் முடிந்த அளவிற்கு அரச மருந்துகளை நம்பாமல் தனியார் மருந்துகளில் பல ஆயிரக்கணக்கான மருந்து பணம் கொடுத்து மருந்துகளை வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுத்திருந்தார்கள். இது அவர்களால் முடியாது என்று தெரிந்தும் கூட அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் பிள்ளைகளை வளர்ப்பதற்கும் மருத்துவ வசதிக்கும் கூட பணம் முக்கியமான ஒன்று என்பதை விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறு பணம் இல்லாதவர்கள் கூட சிறு பிள்ளைகளுக்கு சிறு காய்ச்சல் என்றால் கூட அவர்கள் தனியார் வைத்தியசாலைகளுக்கு சென்று பணத்தை செலவழிக்க தயாராக இருக்கின்றார்கள். மாறாக நான் உன்னிடம் நேரம் செலவழிக்கிறேன், என்னிடம் பணம் இல்லை என்று எந்த பெற்றோரும் கூறியதில்லை. முன்னைய காலங்களைப் போன்று பிள்ளைகளை சந்தோஷமாக வைத்திருப்பதற்கு அவர்களுக்கு கதை கூறியோ அல்லது நகைச்சுவைகள் கூறியோ இப்போ இந்த கால பிள்ளைகளுக்கு அவ்வாறு வைத்திருக்க முடியாது. அவர்களுக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்க வேண்டும், அவர்களை திரையரங்குகளுக்கு கூட்டி செல்ல வேண்டும், அல்லது அவர்களை நவீன நூலகங்களுக்கு நவீன பூங்காக்களுக்கு கூட்டி செல்ல வேண்டும் என்றால் கூட பணம் என்பது மிக முக்கியமான ஒன்றாகவே காணப்படுகின்றது. பணம் இல்லாமல் இந்த காலத்தில் எதுவும் இல்லை என்ற அளவிற்கு வந்துவிட்டது. அதனால் தான் காசு, பணம், துட்டு, மணி, மணிதான் இந்த உலகத்தினுடைய கூறுகள் என்றும் காசே தான் கடவுளடா, அது கடவுளுக்கும் தெரியுமடா என்ற அளவிற்கு பணம் என்பது எல்லோராலும் மதிக்கத்தக்க ஒன்றாகவே காணப்படுகின்றது. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக நேரத்தை செலவிட்டால் தனது குடும்பத்தின் அத்தியாவசிய தேவைக்கு கூட பணம் இல்லாத ஒரு நிலை ஏற்படும். இவற்றின் அடிப்படையிலேயே இக்காலத்தில் மனிதனுக்கு மட்டுமின்றி குறிப்பாக பெற்றோர்கள் பிள்ளைகளை மிகவும் சிறந்த மனிதனாக வளர்ப்பதற்கு பணம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது என்று கூறி எனது வாதத்தை நிறைவு செய்கிறேன்.
உயிருள்ள மனிதனை விட உயிரற்ற பணத்திற்கே பெறுமதி அதிகம் என்கின்ற வாக்கில் தனது ஆணித்தரமான கருத்தினை வாதத்தினை வந்து மாணவன் அவர்கள் தெரிவித்துவிட்டு சென்றிருக்கின்றார். உண்மையிலே வந்து பணம் நேரம் நேரம் என்று சொல்லி பெற்றோர்கள் நேரத்தை செலவழிக்கின்ற வேளையில பிள்ளைகளுக்கு தேவையான தேவைகளை வந்து அவர்கள் அறிய முடியாதவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையானவர்களை தெரிந்திருந்து அவர்களுடைய தேவைகளை நிறைவு செய்கின்ற வேளையில தான் பிள்ளைகள் அதில் ஆனந்தம் அடைகின்றார்கள் என்ற வாக்கில தனது வாதத்தினை முன்வைத்திருக்கின்றார் மாணவன். அவர்களுக்கு எனது நன்றியை கூறிக்கொண்டு இறுதியாக எதிரணியினுடைய மாணவன் ஒரே ஆண்மகன் அவரை தனது வாதத்தினை தெரிவிக்க வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய என் மூத்த தமிழுக்கு என் சிரத்தை தாழ்த்தி கொண்டு நடுநிலை தவறாத நடுவர் அவர்களுக்கும் மற்றும் என்னுடன் இணைந்து பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அதிகம் செலவழிக்க வேண்டியது நேரம் எனும் தலைப்பில் வாதாடியுள்ள என் தரப்புவாதிகளுக்கும், இல்லை அது தவறு என்று பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செலவழிக்க வேண்டியது நிதியே என கூறும் என் எதிர்த்தரப்புவாதிகளுக்கும் மற்றும் இங்கு பட்டிமன்றம் பார்க்க வந்துள்ள அனைத்து பார்வையாளர்களுக்கும் என்னுடைய தைத்திருநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நேரடியாக என் வாதத்தினுள் நுழைகின்றேன். எதிர்த்தரப்புவாதி கூறியிருந்தார், பிள்ளைகள் சரியான வழியில் போவதும் பிழையான வழியில் போவதும் பிள்ளையின் கையில் தான் தங்கியுள்ளது. அது மிகவும் பிழையான ஒன்று. ஏனெனில் பிள்ளைகள் சரியான வழியில் போவதும் பிள்ளைகள் பிழையான வழியில் போவதும் பெற்றோர்களின் வாழ்விலே தங்கியுள்ளது. இல்லாவிடின் ஏன் பெற்றோர்கள் பிள்ளைகளை பெற்றனர்? அடுத்ததாக இன்னும் ஒன்று கூறியிருந்தார், பல்கலைக்கழகத்திற்கு செல்லும் போது பெற்றோர்கள் பொருட்கள் மற்றும் அவர்களுக்கு படிப்பு சார்ந்த விடயங்கள் என்பவற்றை வாங்கி கொடுக்கின்றார்கள். சரி, அது வாங்கி கொடுக்கத்தான் வேண்டும், இல்லை என்றவில்லை. ஆனால் ஏன் வாங்கி கொடுக்கின்றோம்? அவர்கள் சந்தோஷமாக படிப்பதற்கு. அந்த சந்தோஷம் எங்கே கிடைக்கின்றது? பெற்றோர்கள் அங்கு நேரம் செலவழிக்கும் போதுதான் சந்தோஷம் கிடைக்கின்றது. அடுத்ததாக இன்னும் ஒன்று எதிர்த்தரப்புவாதி கூறியிருந்தார், உணவு உண்பதற்காக பணம் தேவை, அத்தியாவசிய தேவைக்கும் பணம் தேவை என கூறியிருந்தார். ஏன் உணவு உண்ணுகின்றோம்? உணவு உண்பது வயிற்றை நிரப்புவதற்கே ஒழிய மனதை நிரப்புவதற்கில்லை. மனதை நிரப்ப வேண்டுமானால் பெற்றோருடன் நேரம் கழிக்க வேண்டும், பெற்றோர் செலவழிக்க வேண்டும் நேரம். மற்றும் இன்னும் ஒருவர் கூறியிருந்தார், டியூஷன் போவதற்கு காசு தேவை என்று. நான் தற்காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் கூறுகின்றேன், கேளுங்கள். இப்ப புலமை பரிசில் பரீட்சைக்கு போட்டி கூட, அந்த போட்டியை பெற்றோர்கள் சரியாக புரிஞ்சு கொள்ளாம மோட்டார் சைக்கிள் போட்டியாக நினைச்சு கொள்றீங்க. ஏண்டா காலமை 4 மணிக்கு பிள்ளை எழுப்பி மோங்களை வச்சு பிள்ளைய கூட்டிக்கொண்டு போய் பிறகு 6:30க்கு டியூஷன் முடிய 6:30க்கு ஸ்கூலுக்கு இறக்கி சாப்பாடும் கொடுத்து திருப்பி 1:30க்கு இறக்கி திருப்பி பிள்ளைய வீட்டை கூட்டி கொண்டு வந்து பிள்ளை திண்டது வாதியா தின்னாத வாதியா இருக்கும்போது திருப்பி 3 மணிக்கு டியூஷனுக்கு கூட்டி போய் திருப்பி 6 மணிக்கு பிள்ளை ஏற்றி கொண்டு போய் வேறொரு கிளாஸுக்கு கூட்டி கொண்டு போய் பிறகு பிள்ளை 9:30க்கு வரும்போது பிள்ளை வழியிலேயே படுத்துரும். இவ்வாறாக செல்லுகின்ற வேளையில் அந்த பிள்ளையின் மார்க்ஸை பார்த்தால் கட் அவுட்டுக்கு கீழே தான் இருக்கும். இதுக்கு காரணம் என்னவென்றால் பெற்றோர் தவறாக புரிந்து கொண்டுள்ளார்கள், தாம் அக்கறை செலுத்துகின்றோம் என்று. அக்கறை செலுத்தத்தான் வேண்டும். அது எவ்வாறெனில் நேரம் செலவழிக்க வேண்டுமே ஒழிய அதிக நிதி செலவழிக்க கூடாது. பிள்ளை அன்று என்ன படித்தது என்பதை பார்க்க வேண்டும். அதை விட்டு பிள்ளை இன்றைக்கு எல்லாம் படிச்சுட்டு நினைத்து கொண்டு தாங்களும் தூங்கக்கூடாது.
அடுத்ததாக நான் ஒரு உண்மை கதை ஒன்று கூற உள்ளேன். ஒரு இன்ஜினியர் இருக்கார். அவருக்கு ஒரு வாட்ச்மேன் இருக்கார். ரெண்டு பேருக்கும் ஓயில் எடுக்கிற வயசுல ஒரு ரெண்டு ஆம்பளை பிள்ளைகள் இருக்குது தனித்தனியாக. அடுத்ததா அப்ப அந்த இன்ஜினியருக்கு வேலை ஒரே இதுல என்னென்ன கட்டுறோம் என்ன மாதிரி கட்டணும்னு தான் அவருக்கு வேலை. ஆனா அந்த வாட்ச்மேனுக்கோ பிள்ளை படிக்குதோ என்ன செய்யுதுன்னு போய் பார்க்கறது. ஓஎல் வந்தது, ஓஎல் எக்ஸாம் நடந்தது, ரிசல்ட்ஸும் வந்தது. அந்த பிள்ளைக்கு வந்தது 3B 2C 3B 2C அப்படி வந்தது. ஒரே ஒரு பாடத்துக்கு W வந்தது. என்ன பாடம் என்றால் தமிழ் வந்தது. அதே போல அந்த வாட்ச்மேன் பிள்ளைக்கு 9A வந்தது. அந்த அப்ப அந்த இன்ஜினியர் போய் கேட்டாராம் வாட்ச்மேனை, என்னண்டு இந்த பிள்ளை உங்களோட பிள்ளைக்கு 9A வந்தது கேட்க, அவர் சொன்னாராம், தான் உங்களை போன்று அதிக பணம் செலவழிக்காது என் பிள்ளையுடன் நேரமே செலவழித்தேன், அதனால் மட்டுமே என் பிள்ளைக்கு இவ்வாறு அதிவிசேட சித்தி வந்தது என்று கூறினார். எனவே இங்கு இன்ஜினியர் அவர்களால் பணம் சம்பாதிக்க முடிந்ததே ஒழிய தனது பிள்ளைக்கு ஒரு ஒழுங்கான வாழ்க்கையை கொடுக்க முடியவில்லை என்று கூறிக்கொள்கின்றேன். அடுத்ததாக நாங்கள் சிலப்பதிகாரம் படித்திருந்தோம். சிலப்பதிகாரத்தில் கண்ணகி சிறுவயதில் இருக்கும்போது அவருடைய தந்தை மாநாய்க்கன் வணிகம் சார்பாக கடல் தாண்டி போயிருந்தார். அப்போது அந்த பிள்ளை காவற்பண்டிடம் கேட்கின்றது தன் தந்தை எப்போது வருவார் என்று. அங்கு தனது தந்தை எப்போது வருவார் என்று கேட்பதற்கு காரணம் பணத்தில் தனது தந்தை பணம் உழைச்சு வாங்கி எனக்கு நிறைய தர போண்டில்லை, தன் தந்தை இங்கு வந்து என்னுடைய அரவணைப்பாக கதைக்க வேண்டும் என்பதற்காகவே மட்டும். எனவே பெற்றோர்கள் பிள்ளைகள் அதிக பணம் செலவழித்தால் பங்களா மட்டுமே கட்ட முடியுமே ஒழிய பங்களாவில் சந்தோஷமாக வாழ முடியாது என கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி அளித்து விடைபெறுகிறேன்.
நகைச்சுவையாக கூறினாலும் யதார்த்தத்தை கூறியுள்ளார், நிதர்சனத்தை கூறியுள்ளார், சரியானதை கூறியுள்ளார், மெய்யானதை உரைத்துள்ளார் என்பதை தான் கூற வேண்டும். உண்மையிலேயே இவர் கதைத்த வாக்கிலே நான் நினைத்தேன், எனது முடிவுகள் இவன் ஒருவளை அறிந்து விட்டானோ தெரியா என்னன்னு சொல்லினால் அண்மித்து விட்டார்கள். அதாவது வந்து என்னுடைய மனதை ஓரளவு அவர்கள் ஆராய்ந்திருப்பார்களோ என்னவோ என்று தான் நான் நினைக்கின்றேன். உண்மையிலேயே மிகவும் சரியான கருத்துக்களை நின்று வந்து வெளிப்படுத்தி இருக்கின்றார். மாணவர்கள் வந்து பிள்ளைகள் வந்து எதிர்பார்ப்பது இதுவாகத்தான் இருக்கின்றது. அது வந்து எந்த பிள்ளை, அதாவது வசதி வாய்த்த எந்த பிள்ளையாக இருந்தாலும் அல்லது வசதி குறைந்த எந்த பிள்ளையாக இருந்தாலும் தந்தைகளிடமிருந்து பெற்றோர்களிடமிருந்து எதிர்பார்ப்பது நேரத்தை ஒன்றுதான் என்றதெல்லாம் தனது வாதத்தின் மூலமாக மிகவும் சிறப்பான முறையில் எடுத்து காட்டியிருக்கின்றார். இந்த பட்டிமன்றம் உண்மையில வந்து ஒரு அறிவுபூர்வமானதாக இல்லாட்டாலும் ஒரு ஆக்கபூர்வமானதாக இருக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய நிலைப்பாடு. அறிவுபூர்வமாக கதைக்கிற அது அறிவுபூர்வமாக வந்து கதைப்பதற்கு வந்து பிள்ளைகள் வந்து அந்த அளவுக்கு இன்னும் ஆன்றோர்களாகவோ சான்றோர்களாக இன்னும் வளரவில்லை. ஆனால் ஆக்கபூர்வமாக கதைத்திருக்கின்றார்கள். அப்ப அந்த அளவுக்கு மாணவன் எல்லோரும் எல்லாரும் இந்த ஒரு தங்களுடைய வாதத்தை தெரிவித்த அனைத்து மாணவர்கள் மிகவும் சிறப்பான வாதத்தினை வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த வேளையிலே உங்களுக்கு ஒரு நான் கதையை ஒரு சின்ன ஒரு கதையை ஒன்று செல்லலாம் நினைக்கின்றேன். எந்த விடயத்தையும் வந்து ஒரு ஆராய்ந்து வந்து செய்தல் வேண்டும். அது எதுவாக இருந்தாலும் ஒரு செயலாக எந்த செயலாக இருந்தாலும் அதை வந்து நாங்கள் ஆராய்ந்து செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு சிறிய கதை ஒன்று என்னன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமே, நபிகள் பெருமான் எல்லாருக்கும் தெரியும். இஸ்லாமியத்தினுடைய ஒரு இறைவனுடைய தூதுவனாக வந்து இந்த உலகத்துக்கு வந்தவர் நபிகள் பெருமான். அப்ப இவர் வந்து என்ன செய்யறான்னு சொன்னா தங்களுடைய தோழர்களோட தன்னுடைய சீடர்களோட வந்து என்ன செய்ய உரையாடி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தினமும் உரையாடி கொண்டிருப்பார். அந்த இடத்துல இருந்து தினமும் வந்து உரையாடி கொண்டிருப்பார். அப்ப அந்த உரையாடி கொண்டிருக்கின்ற வேளையில வந்து அந்த இடத்துல வந்து அந்த அவன் நபிகள் பெருமானையும் மற்றது சீடர்களையும் தேடி வந்து ஒரு பாட்டி, ஒரு வயது முதிர்ந்த பாட்டி வந்து பழங்களை விற்பது வழக்கம், திராட்சை பழங்களை வந்து விற்பது வழக்கம். அப்ப அன்றைய நாள் தினமும் இப்படியே திராட்சை பழங்களை விற்று நபிகள் பெருமான் என்ன செய்வார், நபிகள் என்ன செய்வார்னா அந்த திராட்சை பழத்தை பெற்று தங்களுடைய சீடர்களுக்கும் வந்து அவர் கொடுப்பது வழக்கம். ஆனால் ஒரு நாள் வந்து உரையாடி கொண்டிருக்கிற நபிகள் வந்து உரையாடி கொண்டிருக்கின்றார், சீடர்களும் இருக்கின்றார்கள். நேரடியாக வந்து அந்த பாட்டி வந்து என்ன செய்கிறார்கள்னு சொல்லி சொன்னால் நபிகள்கிட்ட வந்து அந்த பழத்தை கொடுக்கின்றார். அப்ப தினமும் வந்து உரையாடி பழங்களை எல்லாரும் உண்டு மகிழ்ந்து கதைத்து போட்டு திரிவது வழக்கம். ஆனால் அன்று வந்து நபிகள் என்ன செய்கிறாருன்னு சொல்லி சொன்னால் அந்த பழத்தை வாங்கி தானே உண்டுட்டு மற்றவர்களுக்கு பகிராமல் என்ன செய்து விட்டார்னு சொல்லி சொன்னால் அந்த பாட்டியை அனுப்பிவிட்டார். அப்ப சீடர்களுக்கு ஒரே கேள்வி, இந்த நபிகள் பெருமான் வழமையாக வந்து நபிகள் இப்படி செய்கிறேன் இல்லையா, இன்றைக்கு அவர் எப்படி செய்தவர் என்று சொல்லி இவர்களுக்கு ஒரே ஒரு சஞ்சலம், மனச்சஞ்சலம். அப்ப அதுல ஒரு சீடர் நினைக்கிறார் என்று சொல்லி சொன்னால் இவருக்கு அந்த குணமெல்லாம் மாறி போச்சுரோ, இவர் என்ன இவர் வந்த என்னத்துக்கு உலகத்துக்கு வந்தாருன்றதை மறந்து போனாரோ, ஏன் இப்படி செய்கிறார் என்று சொல்லி இவர்களுக்கு ஒரே குழப்பம். அப்ப அந்த பாட்டியெல்லாம் கொடுத்து எல்லாம் முடிஞ்சு பாட்டி வெளியில போனாப்பில் அந்த நபிகள் பெருமானை வந்து ஒரு சீடன் தாங்க முடியாத அளவில் போய் ஒரு கேள்வி கேட்கிறாருன்னு சொல்லி சொன்னால், நபிகளாரே, நீங்கள் தினமும் வந்து அந்த பழங்களை வந்து நீங்கள் எல்லாருக்கும் கொடுத்து பகிர்வது வழக்கம். ஆனால் இன்றைய நாளிலே ஏன் அப்படி வந்து அதனை செய்யவில்லை, ஏன் பகிரவில்லை என்று கேட்கிறார். அப்ப அதுக்கு நபிகள் பெருமான் சொன்னார் என்னென்று சொல்லி சொன்னால், வழமையாக அந்த பாட்டி கொண்டு வர அந்த திராட்சை பழம் இனிப்பாகத்தான் இருக்கும். ஆனால் இன்றைய என்னமோ தெரியல, அவர் கொண்டு வந்த அந்த பழத்துல புளிப்பு அதிகமாக இருக்கின்றது. ஆகவே அந்த விழா நாளும் கொண்டு வந்த இனிப்பு இன்றைய நாளில வந்து உங்களுக்கு அது வந்து மாறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த புளிப்பு திராட்சை பழத்தை நானே உண்டு அது உங்களுக்கு தராமல் அந்த பாட்டியினுடைய நல்லெண்ணத்தை இன்னும் வந்து அதிகரிக்க உங்களுக்கு செய்தேன் என்று சொல்லி அந்த நபிகள் வந்து அந்த சீடர்களுக்கு வந்து ஒரு பாடத்தினை வந்து கற்பிக்கின்றார். ஆம், உண்மையிலே அப்படித்தான். என்னென்னு சொல்லி சொன்னால், எதில நாங்கள் நன்மை இருக்கின்றது என்பதை வந்து ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். எதில நன்மை இருக்கின்றது என்பதை வந்து நாங்கள் மாணவர்களாக இருக்கிறோம். அப்ப இதில் வந்து நன்மைகள் இருக்கின்றது என்பதை போதிய அளவில் அறிந்து தெரிந்து ஆசிரியர்களிடம் கற்று பெற்றோர்களிடம் கற்று வந்து நாங்கள் தெரிஞ்ச ஒவ்வொரு செயல்களிலையும் வந்து அந்த தன்மை வந்து இருக்க வேண்டும் என்றதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. இறுதியாக தங்களுடைய கருத்துக்கள் வந்து ஈட்டில வந்து எண்ணத்தை அவர்கள் வழங்கப் போகின்றார்கள். தொகுப்புரையில வந்து தலைவர்கள் வந்து இன்றைய காலகட்டத்தில் பிள்ளைகள் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நிதியையா நேரத்தையா ஒதுக்க வேண்டும் என்ற தொகுப்புரையில வந்து முதலாக தங்களுடைய தொகுப்புரையை வழங்க வருமாறு இந்த காலகட்டத்தில் பெற்றோர்கள் வந்து நேரத்தை தான் ஒதுக்க வேண்டும் என்ற தலைப்பில் அவருடைய அணியினுடைய தலைவி சங்கவி அவர்களை தொகுப்புரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். அவர்களுக்கு வழங்கப்பட்ட நேரம் 3 நிமிடம். அதற்குரியவாக தங்களுடைய தொகுப்புரையை வழங்கிச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கின்றேன்.
மீண்டும் சபைக்கு என் இனிய வணக்கங்கள். நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கதை சொல்ல போறேன். இந்த பணத்தால எவ்வளோ தீமை ஏற்படுதுன்னு நான் ஒரு கதை சொல்றேன். ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை இருக்குது. அந்த பிள்ளை வந்து அப்பா அம்மா இருக்கிறான். அதுல அப்பா வந்து வெளி மாவட்டத்துல வேலை செய்யறார். அப்ப அப்பா வந்து இப்போ லீவுக்கு ஒருக்கா அல்லது சனி ஞாயிறுக்கு ஒருக்கா தான் வீட்டை வருவார். அம்மா அந்த பிள்ளையோட இருப்பா. ஆனா அம்மா வந்து ஆஃபீஸ்ல வேலை. ஆஃபீஸ்ல வேலைன்னா அவ காலமா போனா இரவு தான் வருவா. இந்த பிள்ளை வந்து அப்போ ஒரு 8ஆம் ஆண்டு படிக்குது. அந்த பிள்ளை வந்து காலமே ஸ்கூலுக்கு கொண்டு போய் அம்மா விட்டுட்டு போவா, பின்ன இரவு ஏற்றுவா, அப்படி டியூஷன் டியூஷன் போய் இரவு வருவினம். இரவு வந்து அந்த வர்ற அப்பா வர்ற அந்த சனி ஞாயிறு கூட அந்த பிள்ளையோட அவன் இருக்க மாட்டான். ஏனெண்டா அவன் வந்து இப்போ வேலை வெளி மாவட்டம் போய் அம்மா ஆஃபீஸ்னா வீட்டை காசு கணக்கு இருக்கிறதால ஆள் ஆளுக்குன்னு ஒரு ஃபோன் வச்சிருக்கணும். அம்மா ஒரு ஃபோன், அப்பா ஒரு ஃபோன், பிள்ளைக்கும் ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்தாச்சு. அப்ப இரவு என்ன செய்யணும்னா அந்த பிள்ளை அது கொஞ்ச நேரம் படிக்கும். படிக்காம பிறகு அம்மா அப்பாயும் பார்த்தா ஃபோன் வச்சு கொண்டு இருப்பினோம். அந்த ரெண்டு பேர் ஃபோன் வச்சிருக்கிறத பார்த்தோன்னே இந்த பிள்ளைக்கு தானும் ஃபோன் எடுத்தா என்னண்டு அப்ப தனக்கு வாங்கின ஃபோனை தானும் வச்சு பார்க்கும் ஃபோனை. அவன் அம்மா வந்து பிள்ளை இரவு என்ன படிச்சேன்னு கூடி பார்க்காம ரெண்டு பேரும் ஃபோன், பிள்ளையும் ஃபோன். இப்ப இப்படியே பிள்ளைக்கு ஃபோன் ஃபோன் வேண்டி கொடுத்தா பிள்ளை என்ன செய்யும்? பிள்ளை டீனேஜ் வயதுக்கு வந்துட்டு, டீனேஜ் வயதுக்கு வந்தோடனே அந்த பிள்ளைக்கு நிறைய பிரச்சனை வருது. ரோட்ல பிரச்சனை, டியூஷன்ல பிரச்சனை, படிக்கிறது பிரச்சனை, இவ்வளோ கணக்கு இருக்கே படிக்கணும்னு அந்த பிள்ளை யோசிச்சு கொண்டே இருக்குது. இதே அப்பா அம்மாட்ட சொல்லணும். ஆனா அப்பா அம்மா இந்த பிள்ளையோட அதிகளவு நேரத்தை செலவழிக்கிறேல. வருவினம் இரவு சாப்பிட்டுட்டு படுத்துருவினம். அந்த சாப்பிட்ற நேரம் கூடி தனித்தனியா தான் இருந்து சாப்பிடுவினம். அவைக்கு அவ்வளோ வேலை.
அந்த பிள்ளைக்கு வந்து அந்த பிரச்சனையை எப்படியாவது வெளியில சொல்லணும்னு யோசிச்சு கொண்டிருக்கும். ஆனா அதை கேட்கிற அளவுக்கு அம்மா அப்பாவுக்கு டைம் இல்லை. அந்த பிள்ளை வந்து ரொம்பவே அந்த மன நெருக்கீடால உழைக்கப்பட்டு ஒரு எக்ஸ் அந்த நபரிடம் வந்து இந்த பிரச்சனையை சொல்லுது. அந்த நபர் வந்து அந்த பிரச்சனையை நேரத்தை ஒதுக்கி கேட்டதால அந்த பிள்ளை வந்து மன உளைச்சல் குறைஞ்சு அந்த நபரோடையே அன்பா பழகி எல்லாம் செய்யுது அந்த நபரோடையே. இதனால அந்த பிள்ளைக்கு அந்த பெற்றோரோட பாசம் கிடைக்காம அந்த பெற்றோரை விட்டுட்டு அந்த பிள்ளை அந்த எக்ஸ் அந்த நபரோடையே போவோம்னு கூட எதிர்பார்க்குது. ஏனென்னா இந்த பணத்தின் மோகத்தால தான் இவ்வளவுமே நடக்குதுன்னு நான் கூறுகிறேன். இந்த எக்ஸ் அந்த நபரிடம் ஏன் அந்த பிள்ளை போகணும்? ஏன் பெற்றோர் இருக்கிறேன் தானே, என்னத்துக்கு பெற்றோர் இருக்கிறேன்? பாசத்தை வழங்கத்தானே இருக்கிறேன், பாசத்தை வழங்கி கொடுக்கலாம் தானே. சரி, நான் இப்ப அவ எதிர்த்தரப்பு வாதினர் கூறியிருந்தார் மன அழுத்தம் இல்லாமல் இருப்பதற்கு பணம் காணுமா? மன அழுத்தம் எதனால் ஏற்படுகிறது? பணத்தால் தானே ஏற்படுகிறது. எத்தனை வீட்டுல பணத்தை வீட்டுல வச்சுட்டு திருடன் வருவானா வரமாட்டானான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அதை கொண்டு போய் லொக்கர்ல வைப்பாங்க. ஏன் இந்த இதெல்லாம் பணம் இல்லாமலே இருக்கலாமே. வைத்தியசாலை தேவையா? வைத்தியசாலைக்கு கை மருந்துகள், ஆயுர்வேதம், அரசாங்க வைத்தியசாலை ஏன் இருக்கிறது? சும்மா இருக்கிற அரசாங்க வைத்தியசாலை ஒன்று ஒரு பேர்ல. அதோட நகைச்சுவை, இன்னும் கூறியிருந்தார், நகைச்சுவை கதைகள் கேட்க இந்த கால பிள்ளைகள் தயாரில்லை என்று. ஏன் தயாரில்லை? அவர்களிடம் போன் உள்ளது. போன் வாங்கி கொடுக்க காரணம் என்ன? பணம். பணம் கூடியிருந்ததால் அம்மா அப்பா தன் கையில் போன், பிள்ளைக்கும் போன் வாங்கி கொடுத்ததால் அந்த பிள்ளை அங்க நகைச்சுவை கதை கேட்க போகிறது. சரி, நீங்க சொல்லியிருந்தீங்க வாங்கி கொடுக்க பணம் வேண்டும் என்று. பணம் வேண்டும், ஆனால் அந்த பணத்தை பயன்படுத்தி அந்த பிள்ளைக்கு என்ன பிடிச்சதுன்னு எப்படி அறிஞ்சு கொள்வினம்? நேரத்தை செலவழிச்சு பிள்ளைக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு முதலாவது தெரிஞ்சு வச்சிருக்கணும். பாடசாலை படிப்பு கூடாதுன்னு எதிர்த்தரப்பு கூறியிருந்தார். பாடசாலை படிப்பு போதாதென்று கூறும் அளவுக்கு அவ அந்த ஸ்கூல்ல படிக்காம இருக்கிறாவா? ஸ்கூல்ல படிக்கிறீங்க தானே. ஸ்கூல்ல வந்து இப்ப இந்த முறை கூட ஒரு 9 எடுத்த பிள்ளை வந்து அதிகளவு செல்வந்த குடும்பத்தில இருந்து அந்த பிள்ளை அந்த தேசிய ரீதியில 2வது இடத்துல வரல. அந்த பிள்ளை வந்து ஒரு ஏழை குடும்பத்துல தான் இருந்திருக்குது. இந்த பாடசாலை படிப்பு போதாதுன்னு நினைத்தால் ஏன் பாடசாலை செல்வான்? செல்ல தேவையில்லையே. பிள்ளைகளின் கையில் இல்லையாம், நல்ல பிள்ளை நல்வழியில் செல்வது பிள்ளை கையில் இல்லையா? அப்ப இந்த பாட்டு பாடிய மண்ணில் பிறக்கையில் பெற்றோரின் வளைப்பில் தான் உள்ளதனை ஏன் பாடியிருக்கிறார்கள்? சும்மா பாடியிருக்கிறார்களா? பணம் இப்ப நேரத்தை வந்து நாங்க திரும்பி பெற முடியாது, போன நேரத்தை திரும்பி பெற முடியாது. ஆனால் பணம் எப்பயும் பெற்றுக்கொள்ளலாம், அது எங்களுக்கு தேவையில்லை. நேரம் வந்து எங்களுக்கு எவ்வளவு ஒரு இன்றியமையாத ஒன்றாக காணப்பட்டு கொண்டிருக்கு. இப்ப பணத்தை நேரத்தை வந்து செலவழிச்சா திரும்பி பெறலாம். அந்த செலவழிக்கிற நேரத்தை வந்து பிள்ளைகளோட ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு பயனுள்ளதாக கழிச்சு கொள்ளணும். இப்போ ஒரு பணத்தை வந்து ஒரு 10 லட்சம் பணத்தை கையில தந்தா எல்லாருக்கும் என்ன கை நடுங்கும். ஏன்றா இதை வேற தூக்கி போட்டு போவான் இந்த பணத்தை என்று இந்த கை நடுங்கி கொண்டே இருக்கும். இது ஏன் இந்த தேவையில்லாத இதெல்லாம் கிடைக்கிற நேரத்தை ஒழுங்கா பிள்ளைகளோட சந்தோஷமா பயனுள்ளதா கழிக்கணும்னு சொல்லி பெற்றோர்களை கேட்டு விடைபெறுகின்றேன்.
பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நேரத்தை தான் ஒதுக்க வேண்டும் என்கின்றதில் தனது தொகுப்புரையை வழங்கி சென்ற இந்த அணியினுடைய தலைவி சங்கவி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு தொடர்ந்து எதிரணியினரை தமது தொகுப்புரையினை வழங்க வருமாறு அவனுடைய அந்த அணியினுடைய தலைவி கனிஷ்கா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக வாதத்திற்குள் வருகின்றேன். நீங்க ஸ்கூல் போனோம்னா உங்களுக்கு என்ன தனிய நேரத்தை மட்டும் ஒதுக்கி ஸ்கூலுக்கு போய் என்னடா போகுது? அங்க வந்து அங்க பணம் கட்டணும், சைவ விருப்பாங்க செலவு கட்டணும். அப்படி கட்டி தான் இன்றைக்கு ஓஎல் லெவல் ஏஎல் லெவலில் இப்படி பிரசித்தி பெற்று எல்லாம் மாணவர்கள் வர்றார்கள். மற்ற ஸ்கூல்களுக்கு நீங்க ஒழுக்கமா போகணும்னு சொல்றீங்க. அந்த ஒழுக்கமா போகணும்னா பெற்றோர் கல்வி பெற்றார் வந்து உங்களுக்கு சொல்லி தான் அந்த ஒழுக்கத்தை வளர்க்கணும் இருக்குதோ இல்லையே? அப்படி ஒழுக்கமா போகணும்னா கூட நீங்க ஒழுங்கான யூனிஃபார்ம் போடணும், ஒழுங்கான ஷூ போடணும், ஒழுங்கான ரிப்பன் கட்டணும். இந்த இதுகளுக்கு கூட இந்த ஒழுக்கத்துக்கு இந்த இதுதானே வேணும். மற்ற பேரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும்னா ஒரு அட்வைஸரே காசு இருந்தால் நீங்க போடலாம் தானே. அதுக்காண்டி பேரண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கணும், அவன் மட்டுமே உங்களோட இருக்கணும்னா அந்த நேரத்திற்கு பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். ஆகவே இதுக்கெல்லாம் இந்த பணம் வந்து முக்கியத்துவமாக இருக்குது. ஒரு கடையில் ஒரு வியாபாரிகிட்ட வந்து அவன் கடன் கேட்குறேன்னா அவன் வந்து ஒரு ஏழையான ஒரு ஆளுக்கு கொடுக்குறதுக்கு ஏங்குவார். அவர்கிட்ட திருப்பி தரக்கூடிய மாதிரி அவர்கிட்ட பணம் இருக்கும். அப்படி பணம் இருந்தால் தான் அவர் உங்களுக்கு திருப்பி தரக்கூடியதாக இருக்கும். அப்படி ஒரு நம்பிக்கையான அப்படி பணம் வசதி இருந்தால் தான் அவர் அதுக்கான கடனை ஏற்பார். ஆகவே அப்படியானதுக்கெல்லாம் இந்த பணம் தான் அவசியமாகுது. அடுத்து இந்த ஃபோனை வச்சு தான் இந்த சூம் கிளாஸ் இதெல்லாம் நடந்தது. அந்த சூம் கிளாஸால தான் அந்த ஒருவர் ஒருவர் நேரடியாக பார்க்க முடியாத நிலையெல்லாம் ஏற்படும் போது இந்த சூம் கிளாஸால தான் நிறைய பேர் கற்று இந்த உயர்ச்சி நிலையெல்லாம் அடைஞ்சிருக்கும். ஆகவே இதுக்கு தான் உதவுகின்றது. நான் பணம் சொல்கிறது, நான் உன்னிடம் இருந்தால் நீ செல்வந்தன், நான் உன்னிடம் இல்லாவிட்டால் நீ ஏழை, என்னை மற்றவரிடம் நீ கொடுத்தால் நீ கொடையாளி, என்னை மற்றவரிடமிருந்து பெற்றால் நீ கடனாளி, என்மேல் பற்றுடன் வாழ்ந்தால் நீ பேராசைக்காரன், என்மேல் பற்றில்லாமல் வாழ்ந்தால் நீ சன்னியாசி, உன் நடத்தையை வைத்து உனக்கு மதிப்பு கிடையாது, நான் இருக்கும் இடத்தை வைத்து தான் உனக்கு மரியாதை. அதாவது பணம் இருக்கிற இடத்துல தான் உங்களுக்கு மரியாதை இருக்குது. ஒரு சமூகத்தை ஒரு ஏழை பணக்காரன் என்ற ஒரு வர்க்கம் இருக்க அந்த ஏழைக்கு வந்து ஒரு தாழ்வான ஒரு இடம் தான் கிடைக்கப்படுது. அந்த பணக்காரருக்கு உங்கள்ட்ட காசு இருக்கும்போது 4 பேர் உங்களுக்கு பின்னால் வருவாங்க. ஆனால் உங்கள்ட்ட காசு இல்லாததும் நீங்க தான் 4 பேருக்கு பின்னால் போகணும். ஆகவே இந்த பணம் வந்து இதுக்கு முக்கியத்துவமாக்குறது. பட் இதை தான் திருக்குறள்ல சொல்லுது, செய்க பொருளை சரணர் கருக்கும் அது கதனிற்குரியது. அதாவது பணமற்ற மொழி பேசப்படும் இடத்தை எதிர்க்கை பேசப்படும் வாய்கள் அனைத்தும் மூடிவிடுகின்றன. ஆகவே கேடில் விழுச்செல்வம் கல்வியும் என்கிறார். அந்த கல்வி கூட இந்த செல்வத்திற்கு தான் உபயோகிக்கப்படுகின்றது. மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, தேனீ கசி வந்த சொல்லியன் மேல் காமுறுதல் போன்ற பத்தும் பசி வந்த உடனே பறந்து கொடுக்கின்றன. ஆனா இந்த பசியுடன் சேர்ந்து இந்த பத்தும் சேர்ந்து இந்த 11 பணம் வந்த உடனே பறந்து போகின்றன. ஆக பணத்துக்கு இது கால் தூசுக்கு சமனாகி விடுகிறது. இந்த பணத்திற்கான வலிமை அவ்வாறாக காணப்படுகின்றது. உரமில்லாமல் செடி கிடையாது, மரமில்லாமல் மூச்சு கிடையாது, வரமில்லாமல் வாழ்வே கிடையாது. நமது வாழ்விலே இந்த பணம் தான் வரமாக இருக்கின்றது. ஆகவே தேவைக்கு உழைப்போம், மீதியை சேவைக்கு கொடுப்போம், அன்பு என்ற விதை வளரட்டும் மரமாக, அதற்கு பணம் வேண்டும் மரமாக. இன்றைய தலைமுறையை தாண்டி ஆகவே நாளைய சந்ததியினுடைய வளர்ச்சிக்கு அவசியமான ஒன்றாக மாறி வருகின்ற நிதியினை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு ஒதுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்று தங்கள் மொழியிலே வாதத்தை சமர்ப்பித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி.
பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு பணத்தை தான் அதிகம் செலவிட வேண்டும் என்கின்ற ரீதியிலே தனது தொகுப்புரையை வந்து மாணவி கனிஷ்கா அவர்கள் தனது வாதத்தினுடைய உச்சகட்ட நிலையை வந்து காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார். உண்மையிலேயே இந்த வேளையில் எனக்கு ஒரு கதை ஒன்று ஞாபகம் வருது. என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு கிராமத்தில் ஒரு நிறைய படித்த ஒரு பெரிய ஒரு அநேகமான பட்டங்களையும் பெற்ற ஒரு பெரிய ஒரு படிப்பாளி ஒருத்தன் என்ன செய்வான்னா, அவன் தினமும் வந்து ஒரு மேடையில் இருந்து அவன் கதைகள் எல்லாம் கேட்க இயலாது. என்னென்னு சொன்னால் அவன் அறிவுபூர்வமாக கதைக்கிறது இல்லை, கதை கூட கதைக்கிறது. அப்போ மண்டபத்தில் எல்லாம் ஒரே சனம், ஒன்று பெரிய கூட்டம் ஒன்று நடக்கும். அந்த கூட்டத்தில் வந்து இவன் அந்த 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 கல்வியாளன் வருவான் என்று சொல்லி தெரியாமல் அவனை கூட்டிக் கொண்டு வந்துடுவார். ஏண்டா அந்த கல்வியாளன் வந்திருந்தா என்ன செய்திருக்கும்னு சொல்லி சொன்னால் அவன் போயிடும், சனமெல்லாம் விட்டுட்டு போயிடும். இப்படித்தான் ஒரு நிகழ்வு ஒரு அந்த அமைப்பினால் வந்து ஒரு அமைப்பினால் வந்து அந்த நிகழ்வு வந்து என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னால் ஒழுங்கமைக்கப்படுது. நேரம் போய் கொண்டிருக்குது. அப்போ நிகழ்வு நடந்து கொண்டிருக்குது. அப்போ இடையில அந்த அந்த பல பட்டம் பெற்ற ஒரு அந்த கல்வியாளன் பேச்சாளன் வந்து எழுப்பி வாரார். வந்தால் கண்டுட்டு சனத்துக்கு ஒரு ஏக்கம், சரி இவன் வந்துட்டான் என்ன செய்ய போறானோ தெரியான்னு சொல்லி ஒரு ஏக்கம். அப்போ இடையில மேடையில் ஏறி இருந்துட்டான். அப்போ மேடையில இருந்து அப்போ இவனுக்கு விளங்கிட்டு தான் சொன்ன கருத்தை வந்து ஒரு தரம் ஏற்றுக்கொள்றதும் இல்லை கேட்கறதும் இல்லையாண்டு. அவன் இண்டியோட இவன் அந்த கருத்துக்கு ஒரு முடிவு கட்ட வலிக்கிறான். என்னன்னு சொல்லி சொன்னால், மேடையில் ஏறி எல்லாத்தையும் முடிஞ்ச சொல்கிறான். என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு நான் உங்களுக்கு வந்து ஒரு விமோசனம் தாரேன். என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் இதில் வந்து எந்த சொல், அதாவது எந்த கருத்துக்கு மதிப்பளிக்கிறார்கள் மட்டும் இந்த கூட்டம் முடிய நில்லுங்கோ, உங்களுக்கு நான் ஒரு என்ன தாரன், உங்களுக்கு நான் ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ரகசியம் தாரன், எனக்கு நான் படித்து வச்சிருக்கிறேன், அந்த வாழ்க்கைக்கு தேவையான ரகசியத்தை நான் தாரன், இந்த கூட்டம் முடிய நில்லுங்கோ என்ற உரிய கேட்கிறார்கள் விருப்பமானாக்கள் மட்டும்னு சொன்னார். அவ கூட உரியெல்லாம் முடிஞ்சு எல்லா சனமும் வெளியில் போயிட்டது. அதில் ஒரே ஒருத்தன் மட்டும் இருக்கிறான். சரி, அந்த ஒரே இருக்கிறான். அப்போ அவனை கூப்பிட்டு வந்து கூட்டி அவன் முன்னால் போய் நின்று அந்த உரையாளன் சொல்கிறான். என்னன்னு சொல்லி சொன்னால், சொல்லி தன் அந்த ரகசியத்தை எல்லாத்தையும் சொல்கிறார். என்னென்ன வாழ வேணும், எப்படி வாழ வேணும் என்று சொல்லி எல்லாம் தன்னுடைய வாழ்க்கை ரகசியத்தை எல்லாத்தையும் அந்த உரையாளன் எடுத்து சொல்கிறார். அப்போ உரையாளன் எல்லாம் சொல்லி போட்டு வெளியில் போனால் தான் தெரியும் அவன் அதில் இருந்தவனுக்கு காது கேட்காது. ஏன் சொன்னால் அவன் அப்படி சொல்லியிருந்தா அவனும் சேர்ந்து வெளியே தான் போயிருப்பான். அவன் சொன்னதும் பயனில்லாமல் போயிட்டுது, அவன் ஏன் இருந்ததுன்னு சொல்லியும் அந்த உரையாளனுக்கு தெரியாது. நான் என்னத்துக்காக சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், இப்போ இதில் இருக்கிறவர்களுடைய முகங்களை பார்த்தால் எப்பேடா நீ முடிப்ப, எப்பேடா நம்ம வீட்டை போய் கவிட்டு வச்ச பொங்கலை எடுத்து நிமித்தி வச்சு சாப்பிட்டு இப்போ இந்த மல்லாக்கா படுக்கிறது இந்த மாதிரி தான் எல்லாருடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இது எனது நேரம். மாணவர்கள் தங்களுடைய வாதத்தை வந்து காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். உண்மையிலேயே திறமையான மாணவர்கள் தங்களுடைய முதலாவது மேடையிலே, இது முதலாவது மேடை தான் பட்டிமன்றத்தில், அப்படித்தான் இந்த முதலாவது மேடையிலே தங்களுடைய கருத்துக்களை மிகவும் தெளிவான முறையிலே சிறப்பான முறை, இனி வருங்காலங்களில் அவர்கள் செய்கின்ற வேலைகளில் இந்த கூச்சங்கள் கதைக்கின்ற போது ஏற்படுகின்ற அந்த நெளிவு சுழிவுகள் எல்லாம் வந்து இனி ஏற்படாது என்று நினைக்கின்றேன். உண்மையிலே இன்றைய காலகட்டத்தில் வந்து பணம் முக்கியமானதுதான். பணம் வந்து வாழ்க்கைக்கு தேவையானது ஒன்றுதான். பணத்தின் மூலமாக பலவற்றை அடைய முடிகின்றது. பணத்தின் மூலமாக பல தேவைகளை வந்து நிவர்த்தி செய்து கொள்கின்றான். பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்கு பணத்தை அதிகம் செலவிட வேண்டும் தான். இருந்தாலும் அதை விட பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்கு வந்து பணம் ஒரு வேலைக்காரன், பணம் ஒரு வேலைக்காரனாக இருக்கிறான். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், சொன்னதை மட்டும்தான் பணம் செய்வான். ஆனால் பெற்றோர்கள் செய்கிறதைத்தான் அவர்கள் சொல்லிவிடுவார்கள். எதிர்காலத்தில் அவர்கள் சொல்றதுதான் அவர்கள் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாக்குகளாக இருக்கும். ஆதலால் என்னன்னு சொல்லி சொன்னால், மாணவர்கள் வந்து அதிகமாக வந்து மாணவர்கள் விரும்புவது அதிகமாக வந்து பிள்ளைகள் விரும்புவது அதிகமாக வந்து எதுவாக இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் இந்த நேரத்தை தான் விரும்புகின்றார்கள். ஆகவே எனது இந்த தீர்ப்பை வந்து நான் நிறைய நேரத்துக்கு கொண்டு இழுக்காமல் இன்றைய காலகட்டத்தில் பிள்ளைகளுக்கு, அதாவது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அதிக நேரத்தை தான் ஒதுக்க வேண்டும் என்று சொல்லி எனது முடிவினை கூறி பட்டிமன்றத்தை நிறைவு செய்கின்றேன். நன்றி.